நான் வாசவி சாமிநாதன், அரசு பள்ளி ஆசிரியர். என்னங்க லீவ் விட்டாச்சா? பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்களா? மிகவும் சந்தோஷமாக இருக்காங்களா? இந்த விடுமுறை நாட்களில் ஒரு பயனுள்ள வகையில் கழிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைய தலைப்பு விடுமுறை நாட்களில் உறவுகள் மேம்பட. அப்படியே நம்ம கொஞ்சம் பழைய கால நினைவுகளுக்கு போய் பார்த்தோம்னா, நம்ம சின்ன பிள்ளைகளில் நம்ம அத்தை வீட்டிலையோ மாமா வீட்டில் பாட்டி தாத்தாவோட நம்ம இருந்த நாட்கள்லாம் உங்களுக்கு நினைவு வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த நினைவுகள்லாம் இப்போ இன்றைய பிள்ளைகள்கிட்ட நம்ம பார்க்கறது மிகவும் குறைவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாம், அதிகமான விலை கொடுத்து பயிற்சிகளுக்கு தான் அனுப்பிட்டு இருக்கோம். அதை விட சிறந்தது என்னன்னு நான் நினைக்கிறேன்னா, உறவுகளை போய் பார்க்கும்போது அங்கே உறவுகளில் கொடுக்கக்கூடிய சில விதமான பழக்க வழக்கங்கள் உங்கள் பிள்ளைகள்கிட்ட தானாக வந்துட போதுங்க. ஒரு அத்தை சொல்லுவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க. அந்த அறிவுரையை எந்த ஒரு முகம் சுளிக்காமையும் அந்த குழந்தைகள் ஏற்றுக்கும். ஒரு மாமா கிட்ட இயல்பாக பழகி அவங்கள்ட்ட இருக்கிற அந்த திறமைகளை தன்னுள்ள கொண்டு வந்துக்குவாங்கங்க. ஒரு மாமா சைக்கிள் ஓட்ட சொல்லித்தரலாம், ஒரு வண்டி ஓட்ட சொல்லித்தரலாம், பாட்டு பாட சொல்லித்தரலாம். அவருக்குண்டான என்னென்ன திறமைகள் இருக்கோ அவர் கற்றுக்கணும்னு நினச்சது கூட பிள்ளைகளுக்கு சொல்லித்தரலாம். பாட்டி தாத்தாங்க அவங்க பிள்ளைகளை பார்த்த உடனே மிகவும் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சந்தோஷத்துக்கு விலையே இல்லைங்க. அந்த சந்தோஷம் என்ன செய்யும்? இந்த சந்தோஷத்துக்கு ஒரு இது இருக்குது. என்னென்னா, நம்மளுடைய சந்தோஷம் அடுத்தவங்களையும் தொத்திக்கும். அந்த குடும்பம் ஃபுல்லாகவே அது பரவிடும். அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஓ, நம்ம இப்படி வந்து போகிறது, நம்ம இருக்கிறது குழந்தை இத்தனை பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்மளே நம்மளை அறியாமல் நம்மளிடம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி அந்த உறவுகளை இந்த விடுமுறை நாட்களில் பிணைப்புகளை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பேச்சாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த காலகட்டங்களில் இதெல்லாம் மிக குறைந்துக்கிட்டு வருது அப்படிங்கிறதுனாலேயே மிக முக்கியமாக இதை பதிவு பண்ணணும்னு நினச்சேன். ஏன் அப்படின்னா, குழந்தைகள்கிட்ட நிறைய மாற்றங்களை நம்மளால் மாற்ற முடியல. அவங்க சொல்லி அது குற்றம் இல்லைங்க. நம்ம உறவுகளோட பழகி விட்டு பாருங்க, அவங்கள்ட்ட இயல்பாகவே அந்த மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் சமுதாய மாற்றம் நன்றாக இருக்கும், சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சமுதாயத்தில் எப்படி இயல்பாக பழகிறது, எப்படி அவங்கள தன்னை அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எளிமையாக கற்றுட்டு வருவாங்க. இந்த விடுமுறையில் மிகவும் சந்தோஷமாக உங்கள் உறவுகளோட உறவாடுங்க. அது பிள்ளைகளுக்கும் தாருங்க. இந்த முறையை இந்த தடவை செஞ்சு பாருங்க, உங்களுக்குள்ளார ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இன்றைக்கே கிளம்பிருங்க, செஞ்சு பார்த்துடலாம்.